வணக்கம், என்னோட பேர் டேனியல். தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து இந்த பிசினஸ் வாய்ப்பு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இந்த பிசினஸ் வாய்ப்புக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்டாக படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தா ரொம்ப அந்த அளவுக்கு வசதியான ஃபேமிலி கிடையாது. இந்த பிசினஸ் வாய்ப்பில் இன்னைக்கு மைலேஜ் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல ரீஜனல் டீம் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பிசினஸ் மூலயமா வந்த வருமானத்தை வச்சு இன்னைக்கு சொந்தமாக ஆறேகால் லட்ச ரூபா மதிப்புள்ள ஏசி காருக்கு இன்னைக்கு ஓனராக மாறி இருக்குது. ஆனால் அந்த ஃபேமிலி இந்த பிசினஸ் வாய்ப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பேக்ரவுண்ட் ரொம்ப கம்மியான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துச்சு. நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அந்த சைக்கிளுமே வந்து செகண்ட் ஹேண்டில் தான் எனக்கு இந்த வாங்கி கொடுத்துருந்தாங்க. புது சைக்கிள் வாங்கக்கூடிய அளவுக்கு ஃபேமிலியில் அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. சைக்கிள் முதற்கொண்டு செகண்ட் ஹேண்டில் வாங்கி பயன்படுத்த நபரோட அப்படி இருந்த என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டு இன்னைக்கு சொந்தமாக ஏசி கார் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த மைலேஜ் பிஸ்னஸ் மாற்றி இருக்குது. அது கா மாற்றினதுக்கு காரணம் இந்த மைலேஜ் மார்க்கெட்டிங்கோட பவர் தான். அந்த பிஸ்னஸுக்கு பெரிய ஒரு thanks பண்ணிக்கிறேன். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ சார் பேசுனாங்க. என்னோட பேர் வந்து விகாஸ். தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் சார் சொன்னாங்க. ஸோ பிரதராக தான் இந்த பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ சார் சொன்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேருந்து தான் இந்த இண்டஸ்ட்ரி எங்களுக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப ரொம்ப very poor background. So sir சொன்ன மாதிரி ஒரு சைக்கிள் கூட செகண்ட் ஹேண்டு வாங்கி தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் இருந்து இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியில் உழைச்சி இன்றைக்கி ஒரு கம்மியான வயசில் என்னோடய ஏஜ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தான் ஆகுது. நான் கார் வாங்கும்போது என்னோடய ஏஜ் வந்து வெறும் பத்தொம்போது. இப்போ ஜான்வரியோட என்ன ஏஜ் வந்து டுவெண்ட்டியாக மாறி இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி எத்தனையோ நபர்கள் எத்தனையோ இண்டஸ்ட்ரியில் உழைச்சிட்டு இருக்கிறாங்க, எத்தனை நபர்கள் ஜாபில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி யாருக்குமே கிடைக்காத ஒரு லைஃப் ஸ்டைல் இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி கம்மியான வயசில் ஒரு நபர் உழைச்சா கூட இன்றைக்கி கார் வாங்க முடியும் அப்படின்னு இன்றைக்கி நிரூபித்து காமிச்சிருக்குது இந்த my life style marketing அப்படிங்கிற குளோபல் பிரைவேட் லிமிடெட் கூடிய இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆசிய நம்பர் கண்டத்தில் நம்பர் ஒன் கம்பெனியாக இந்த கம்பெனி நிரூபிச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி எனக்கு கிடைச்ச இதே பிஸ்னஸ் வாய்ப்பு தான் இன்றைக்கி நிறைய பேர் கிடச்சிருக்குது. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நிறைய நபர்கள் இந்த இண்டஸ்ட்ரி சொல்லும்போது நிறைய நபர்களுக்கு கேலி கிண்டல் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, இதெல்லாம் கிடைக்காது வைக்காது. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய நிறைய பேர் இதை பார்ப்பாங்க வீடியோ, நிறைய பேர் வந்து கிண்டல் கேலி தான் பண்ணாங்க. ஆனால் அவங்க முன்னாடி இன்னைக்கு நிரூபித்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஊரில் ஆக்டர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து எது சொல்றதாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை, இன்னைக்கு ஜெயிச்சுட்டு தான் முன்னாடி பேசிட்டு இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் மூலயமா பெரிய லெவலில் வளர்ந்து போயிட்டு இருக்குது. இதையும் தாண்டி பெரிய லெவலில் வளரும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். Wish all the very best. Jai Jai மெஸ்டல். Thank you.